கார்த்திகை மாதம் அப்படின்னாலே வீட்டில் விளக்கிடும் மாதம் அப்படிங்கிற பெயர் உண்டு. விளக்கேற்றி இறைவனை வழிபடக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை மகா தீப திருநாள் அன்னைக்கு தீபம் ஏற்றுவதற்கான துல்லியமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் எந்த இடத்தில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருமே அன்பான வணக்கங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு ஏற்ற வேண்டிய நேரம், அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். திரு கார்த்திகை நாளை தான் நம்ம கார்த்திகை மகா தீப திருநாளாக நம்ம கொண்டாடி வரோம். அந்த வகையில் 2025ஆம் வருடம் கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை மகா தீபம், பரணி தீபம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமையோடு வரவிருக்கும் இந்த அற்புதமான தீப திருநாள் அன்னைக்கு நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேருகின்ற நாள் தான் திருக்கார்த்திகை அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த நாளில் காலம் காலமாக எல்லாருமே நம்மளுடைய வீடுகளிலும் கோவில்களிலும் அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். அந்த வகையில் டிசம்பர் 3ஆம் தேதி கொண்டாடவிருக்கும் இந்த மகா தீபம் அன்னைக்கு எத்தனை விளக்குகள் எந்தெந்த இடத்தில் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எல்லார் வீட்டிலுமே மாலை நேரத்தில் தீப திருநாளையொட்டி விளக்கேற்றி வழிபடுவது வழக்கமான ஒரு விஷயம். விளக்கை ஏற்றும் பொழுது வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத எப்போவுமே எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்கவுங்க விருப்பத்திற்கு ஏற்றமாறு விளக்கு ஏற்றுவதும் இருக்காங்க. ஒரு சிலர் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த வகையில் 27 விளக்குகள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். 27 விளக்குகள் அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்களை குறிக்கும் ஒரு எண்ணிக்கை அப்படின்னும், 27 விளக்குகளை ஏற்றி தீப திருநாளில் சுவாமியை வழிபடும் பொழுது நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் எந்தெந்த இடத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீட்டு முற்றத்தில் 4 விளக்குகள் ஏற்ற வேண்டும். சமையல் கூடத்தில் 1 விளக்கு, நடையில் 2 விளக்கு, வீட்டிற்கு பின்புறம் 4 விளக்கு, வீட்டிற்கு திண்ணை அப்படின்னு சொல்லப்படும் அந்த நிலை வாசல் படிக்கிட்ட 4 விளக்கு, மாடக்குழியில் 2 விளக்கு, நிலை படிக்கு 2 விளக்கு, சுவாமி படத்திற்கு கீழாக 2 விளக்கு, வெளியில 1, திருக்கோலமிட்ட இடத்தில் 5 அப்படின்னு மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். தீபம் அப்படின்னு எத்தனை நாட்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் பரணி தீபம் அன்றும், அடுத்த நாள் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கும், அதற்கு மறுநாளும் அப்படின்னு 3 நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். விளக்கேற்றுவதற்கான உன்னதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கார்த்திகை மகா தீப நேரம்னு பார்த்தோன்னா மாலை 6 மணி அப்படிங்கிறதுனால மாலை 6 மணிக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீபம் ஏற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் 5 மணியிலிருந்து ஆரம்பம் செய்து 6 மணிக்கு சரியாக அந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். தீபம் அப்படிங்கிறது அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இந்த மாதிரி பல வடிவங்களில் ஏற்றப்படுகிறது அப்படின்னும் மண்ணிலான அகல் விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது சிறப்பு. அதே போல் தீபம் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தீபத்திற்கு விளக்கிற்கு அடியில் சின்ன சின்ன துண்டா நறுக்கிய வாழை இலையை வைத்து அதன் மீது விளக்கு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழை இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பசு சாணம் கூட வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அந்த விஷயத்தை தீபமேற்றி வழிபாடு செய்து குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இந்த இடத்தில் வைத்து வழிபட்டு ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.